முதலில் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்து ஒரு மணி நேரம் காலதாமதமான இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு காத்திருந்து இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு வருகை தந்த அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் முதலில் எங்கள் கூட்டமைப்பின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. இன்று தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு கூட்டப்பட்டதற்கான நோக்கம், தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சமூகங்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை சமநீதியுடன் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் அனைவரும் கலந்து கொண்டு கூட்டம் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக பல பொருள்களை குறித்து விவாதித்தன. அப்படி விவாதித்து எடுக்கப்பட்ட முடிவு, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் எனவும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற போது மொழிவழி மக்களை குறித்தான புள்ளி விவரங்களும் இங்கு வாழும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்களின் கல்வி, பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து குறியீடுகளையும் குறித்து ஒரு விரிவான கணக்கெடுப்பை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும். அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை குறித்து வழக்கு வந்தாலும் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தரலாமா தரக்கூடாது என்று வழக்கு வந்த போதும் உயர்நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள் கேட்கின்ற கேள்வி என்பது, எதன் அடிப்படையில் நீங்கள் இந்த இடஒதுக்கீட்டை வழங்குகின்றீர்கள், உங்களிடத்தில் இருக்கின்ற தரவுகள் என்ன, புள்ளி விவரங்கள் என்ன என்று கேட்கிறார்கள். ஆதலால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு கைகளில் இந்த புள்ளி விவரங்கள், தரவுகள் எப்போதும் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் வர இருக்கின்ற அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கான உச்சநீதிமன்ற விசாரணையின் போது உச்சநீதிமன்றம் கேட்கின்ற போது தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்புகளையும் இந்த தரவுகளையும் எடுத்து கையில் வைத்திருந்தால் அதை நீட்டிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும். அதுபோன்று ஏனைய தமிழ் சமூகங்களுக்குள் ஒரு சமூகத்திற்கு அதிகமாக தந்துவிட்டார்கள், ஒரு சமூகத்துக்கு குறைத்து தந்துவிட்டார்கள் என்று பிணக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இல்லாமல் இருக்கும். ஆதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய மொழி மற்றும் அவர்களுடைய கல்வி, பொருளாதாரம், வாழ்வியல் சூழல் உள்ளிட்ட அனைத்து தரவுகளுடன் கூடிய ஒரு கணக்கெடுப்பை உடனடியாக நடத்துவதற்கு உத்தரவிட வேண்டும்.
இந்தியாவின் உச்ச நீதிமன்றங்களோ உயர்நீதிமன்றங்களோ ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்புகளையோ தரவுகளையோ புள்ளி விவரங்களையோ எடுக்கக்கூடாது என்று எந்த தீர்ப்புகளிலும் தடை இல்லை. ஆதலால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், சமூக நீதி வழிவந்த இந்த அரசு, சமூக நீதி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு சமூகங்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற சமூக நீதிகளை வழங்கியிருக்கிறார்கள். ஆதலால் சட்டநாதன் குழு பரிந்துரையின் காலத்தில் எடுக்கப்பட்ட புள்ளி விவரங்களை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு நூத்தி எட்டு சாதிகளுக்கான இருபது சதவீத இடஒதுக்கீடும், இஸ்லாமியர்களுக்கான மூன்று சதவீத இடஒதுக்கீடும், அருந்ததி சமூகத்திற்கான மூன்று சதவீத உள்ஒதுக்கீடும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைமுறையில் எஸ்டி பிரிவினருக்கு ஒன்று, பதினெட்டு சதவீதம் எஸ்சி பிரிவினருக்கு. ஆக தமிழ்நாட்டில் எந்தெந்த சமூகங்கள் எந்தெந்த அளவு எண்ணிக்கையில் இருக்கிறார்களோ அந்த எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு அந்த மக்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை கிடைபெற வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி. குறைவாக இருக்கின்ற சமூகங்கள் அதிகமான எண்ணிக்கைகளும் எடுத்துக்கொள்வது சமூக நீதி ஆகாது. அதுபோன்று தமிழ்நாடு அரசுக்கு இதுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா என்கிற விவாதங்களை குறித்து நாங்கள் இங்கு விரிவாக ஆய்வு செய்தோம். கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு எடுக்கலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை என்கின்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் இங்கு நாங்கள் பேசி முடிவெடுத்திருக்கிறோம். ஆதலால் இதை குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இந்த கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அமைப்புகளில் இடம்பெற்றிருக்கின்ற அரசியல் கட்சிகள், முக்கிய சமூக நீதி இயக்கங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உடனடியாக சந்திப்பது என்று இந்த கூட்டம் முடிவு செய்திருக்கிறது. இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் ஊடாகவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இத்தனை கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் இந்த வேண்டுகோளை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த மாதத்திற்குள்ளாகவே எங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி, எப்படி எம்ஜிஆர் காலத்தில், கலைஞர் காலத்தில் தமிழ்நாட்டில் சமூக நீதி கோரிய அமைப்புகளை, சாதி சங்கங்களை அனைத்தையுமே அழைத்து பேசி ஒரு விவாதித்து ஒரு முடிவை சமூக நீதியின்பால் எடுத்தார்களோ, அதுபோன்று சமூக நீதி வழி வந்த வழித்தோன்றல் அரசு என்று சொல்லக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக இந்த கூட்டத்தில் பங்கெடுத்த அத்தனை தலைவர்களையும் அரசே முறையாக அழைத்து பங்கெடுக்காமல் சமூக நீதியில் அக்கறை கொண்டு வெளியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் அமைப்புகளுக்கும் தகவல் சொல்லி அழைத்து இந்த சமூக நீதியை குறித்தான அரசே ஒரு அனைத்து கட்சி கூட்டம், சமூக நீதி அமைப்புகளுக்கான கூட்டத்தையும் நடத்த வேண்டும். அதற்கு முன் முதலாக எங்கள் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பை உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து இந்த கூட்டத்தில் நாங்கள் எடுக்கப்பட்ட இந்த முடிவுகளை குறித்து எங்களோடு கலந்துரையாடி எங்கள் நியாயமான சமூக நீதிக்கான இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் சந்திப்பினூடாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.